ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே சரணமையப்பா, கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா, வாவர் சுவாமியே சரணமையப்பா, கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா, பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. அன்பார்ந்த F T P Bhakti channel நேயர்களுக்கு உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவுல வந்து கடந்த ஒரு மூணு பதிவா வந்து நம்ம ஐயப்பனை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஐயப்பனோட வரலாறு, ஐயப்பன் சபரிமலையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுலையும் வந்து நம்ம ஐயப்பனை பத்தி தான் நம்ம சில விஷயங்கள் நம்ம பேச போறோம். கார்த்திகை மாசம் அப்படின்னு ஒண்ணு நமக்கு முதல்ல எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சபரிமலை தான். ஏன்னா ஐயப்பனோட மாதம் சொல்லக்கூடிய அந்த கார்த்திகை மாதம்ங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானம். என்னதான் கார்த்திகை தீபம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தாலும் கார்த்திகை மாசம் அப்படின்னா இப்போ நடைமுறையில எல்லாருக்கும் மனசுல டக்குன்னு தோணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சபரிமலை தான். இப்போ இந்த ஐயப்ப மலைக்கு வந்து நம்ம மாலை போட்டுக்கிறோம், நம்ம விரதம் இருக்கிறதும் எப்படி இருக்கணும், இதெல்லாம் பத்தி நம்ம வந்து போன பதிவுல நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வந்து நிறைய பேரோட மனசுல இருக்கும் என்ன அப்படின்னா, இப்ப சபரிமலைக்கு வந்து நம்ம மாலை போட்டுட்டோம், அந்த இருமுடி கட்டக்கூடிய தருணம்ங்கிறது கிட்டக்க வந்துடுது. அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது இருமுடி அப்படிங்கிறது வந்து நம்ம அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டேட் செலக்ட் பண்ணியிருப்போம். அதாவது நம்ம சபரிமலை யாத்திராக்கு வந்து முதல் முன்னாடியே ட்ரெயின் வந்து முன்பதிவு பண்ணியிருப்போம். ட்ரெயின்ல போறதுக்கு சில பேர் வந்து வேன்ல போறதுக்கு வந்து முன்பதிவுலாம் வச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நம்ம இப்ப என்னைக்கு சபரிமலைக்கு வந்து நமக்கு ட்ரெயின் இருக்கு, சாயங்காலம் ஆறு மணிக்கு ட்ரெயின் இருக்கு அப்படின்னா அன்னைக்கு காத்தால நமக்கு வந்து இருமுடி கட்டுன்னு சொல்லிட்டு குருசாமி நம்மள்ட்ட எல்லாம் சொல்லிடுவார். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இருமுடிக்கு உண்டான அந்த விஷயங்கள்லாம் முதல் நாள்ல இருந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிடுவோம். இப்போ இருமுடி கட்டும் போது நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு தவறு என்னங்கிறத நான் சொல்றேன். ஒரே விஷயம் தப்பா, இதை வந்து யாரும் தவறா எடுத்துக்க கூடாது. நான் வந்து சபரிமலைக்கு இருபத்தி நாலு வருஷம் போன அந்த அனுபவத்தினால நான் உங்கள்கிட்ட சொல்றேனே தவிர, என்னடா வந்து இந்த மாதிரி பாலாஜி வந்து இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு தயவு செய்து நீங்க வந்து தவறான கண்ணோட்டத்துல யாரும் பார்க்காதீங்க. என்ன அப்படின்னா, இருமுடி கட்டுறோம் அப்படின்னா இப்போ எல்லாரும் என்ன பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தேங்காய் மாத்திரம் சில பேர் எடுத்துன்னு போக மாட்டாங்க. இருமுடியில பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு தேங்காய் ஆறு தேங்காயில வந்து நெய் நிரப்பி அவங்க கோயிலுக்கு வந்து எடுத்துன்னு போவாங்க. இது வந்து தாராளமா எடுத்துன்னு போகலாம், எவ்வளவு தேங்காய் வேணாலும் எடுத்துன்னு போகலாம், அதுல தவறே கிடையாது. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, முதல் தேங்காயில வந்து நீங்க வந்து நெய் சேர்க்கிறீங்க பாத்தீங்களா, அப்ப நெய் சேர்க்கும் போது உங்களை தவிர வேற யாரும் முதல் தேங்காயில நெய் சேர்க்க கூடாது. முதல் தேங்காயில நெய் சேர்த்து அதுல கார்க்க வச்சு மேல வந்து துணியை போட்டு அந்த இதை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கு மேல வந்து குங்குமம் சந்தனம் எல்லாம் நம்ம வச்சுட்டு பூவோட சேர்த்து எல்லாத்தையும் நம்ம வந்து இருமுடி பைக்குள்ள இறக்குறோம். இது வந்து ப்ரொசீஜர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய தேங்காயில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுல இருக்கக்கூடிய சொந்தங்கள்லாம் கூப்பிட்டு உட்காந்து வச்சு விட சொல்லுவாங்க. இங்கதான் நீங்க கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா, யார் வந்து அந்த இருமுடியில வந்து நெய் சேர்க்க விரும்பினாலும் அவங்க முன்னாடியே வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் அது எல்லாருமே தெரிஞ்சுங்க. இப்போ உங்க வீட்டுல வந்து ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் மாலை போட்டுட்டு இருக்கான், இத்தனாம் தேதி இருமுடி கட்டிட்டு போறான் அப்படின்னா அவங்க சொந்தத்துல இருக்கிறவங்க நானும் நெய் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் சபரிமலைக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா, முடிஞ்சது அப்படின்னா மினிமம் மினிமம் பதினோரு நாளாவது அவங்க வந்து விரதம் இருக்கணும் ஐயப்பனுக்கு. இதுல மனசுல வச்சுங்கோ. சப்போஸ் உங்களால முடியுது நாற்பத்தெட்டு நாள் நானும் மாலை போடாம விரதம் இருக்கேன்னா ரொம்ப விசேஷம். நான் விரதம்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? மடியா இருக்கணும், ஆச்சாரமா இருக்கணும், அதை தான் சொல்றேன். அதாவது பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கணும், அதுதான் மெயினான விஷயம். இந்த நாற்பத்தெட்டு நாளோ இல்ல பதினோரு நாளோ அவங்க உங்க சொந்தத்துல இருக்கிறவங்க விரதம் இருந்து அவங்க வந்து இருமுடியில நெய் சேர்த்து அந்த தேங்காவை அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், தவறு கிடையாது. ஆனா இப்ப நடைமுறையில பண்ணக்கூடிய தவறு என்னங்கிறத நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, உங்களோட நண்பர்கள், உங்களோட சொந்தங்கள் எல்லாம் வந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்க எப்படி விரதம் இருந்தாங்களா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க வந்து அவங்கள பக்கத்துல உட்காத்தி வச்சு நெய் தேங்காவை நிரப்பி நீங்க வந்து சபரிமலைக்கு எடுத்துட்டு கிளம்புறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க தயவு செய்து, அவ்வளவுதான் சொல்லுவேன், வேற எதுவுமே இல்லை. உங்கள்கிட்ட நெய் யாரு கொடுக்கணும்னு விரும்புறாங்களோ அவங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க. இது வந்து ஒரு ரிக்வஸ்டா வைங்க. என்ன அப்படின்னா, பதினோரு நாள் விரதம் இருங்கோ, இல்லைன்னா இருபத்தோரு நாள் விரதம் இருங்கோ. அப்படி முடியல அப்படின்னா உங்களால இருக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் இருங்கோ. இருந்து அவங்களும் ஒரு வேண்டுதலை வச்சு ஐயப்பனுக்கு அதை நெய் ஊத்தி வந்து சபரிமலைக்கு எடுத்துன்னு போய் பண்றீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதுல வந்து தவறே கிடையாது. ஆனா விரதம் இல்லாம திடீர்னு அன்னோன் பர்சன் யாராவது ஒருத்தர் நான் சபரிமலைக்கு நெய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி தவற பண்ணாதீங்க. காரணம் ஏன்னா அவங்க வந்து எவ்வளவு தூரம் விரதம் இருந்து அந்த நெய், ஏன்னா நீங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கீங்க, என்ன அவங்க வந்து அந்த நெய் கொடுத்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வந்துடக்கூடாது. ஏன்னா ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, விரத காலத்துல நம்ம இருக்கக்கூடிய சுத்த பத்தத்தை கரெக்டா கடைபிடிச்சோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஐதீகம் என்ன தெரியுங்களா? எல்லாரும் வந்து சொந்தக்காரங்க எல்லாரும் உங்க இருமுடி பையில அரிசி போடுறாங்க பாத்தீங்களா? அந்த அரிசிங்கிறது என்ன? அது முதல்ல உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாத நான் சொல்றேன். அந்த அரிசிங்கிறது என்ன தெரியுங்களா? அது வந்து வாய்க்கரிசின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான். இது வந்து நம்பியார் குருசாமி வந்து பதிவுல குறிப்பிட்ட விஷயம். அந்த வாய்க்கரிசிங்கிறது தான் உங்களுக்கு வந்து அவங்க இருமுடி பையில அரிசியா போட்டு அனுப்புறாங்க. அதாவது அதோட கோரிக்கை என்ன, அதோட விஷயம் என்ன அப்படின்னா, தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஐயப்பா உன்னை நம்பி இந்த குழந்தைய நான் வந்து சபரிமலைக்கு அனுப்புறேன், இந்த பையனை நீ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எங்கள்கிட்ட திருப்பி கொண்டு வந்து சேர்த்துடுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஐயப்பனுக்கு வந்து அந்த குழந்தைய நேர்ந்து விட்டுறாங்க. நீனா அனுப்பிச்சின்னா அவன் வரட்டும், இல்லைன்னா நீனே வச்சுக்கோங்கிறது தான் அதோட ஐதீகம். அதனாலதான் சொந்தக்காரங்கள் எல்லாரும் வந்து ஒரு பிடி அரிசியில வந்து கையில ஒரு பிடி அரிசி எடுத்து அதுல பணத்தோட சேர்த்து இருமுடியில போடுறாங்க.
அந்த காலத்துல ஏன் வந்து இதை வந்து சாஸ்திரமா வச்சாங்க அப்படின்னா, காட்டுக்குள்ள போறோம், இப்பெல்லாம் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அந்த காலத்துல ஒண்ணுமே கிடையாது சார். அந்த காலத்துல வந்து இடத்த வந்து அவங்க வந்து அந்த கையில அருவாளோட அந்த புதரெல்லாம் வெட்டிண்டு அவங்க வந்து நடபாத்திர நடைப்பிரயாணம் செய்வாங்க. அப்ப அவங்க தங்கறதுக்கு எந்த இடமும் இருக்காது. காட்டுக்குள்ளேயே ஒரு டென்ட் மாதிரி போட்டு அங்க இருப்பாங்க. புலி மிருகம்லாம் வந்து எப்ப வேணாலும் இழுத்துட்டு போகும். விரதம் சரியா இல்லைன்னா நீ உயிரோட நீ திரும்புறதுங்கிறது சாத்தியமான விஷயம் கிடையாது அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் சபரிமலை போகக்கூடிய எண்ணிக்கை கம்மி. இந்த காலத்துல எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்தோம்னா அதோட மகத்துவம் குறைஞ்சிடுத்து. ஐயப்பனை வந்து நம்ம வந்து ரொம்ப அப்படி இதுவா நினைக்க கூடாது. ayyappan வந்து கண்கண்ட தெய்வம். நீ விரதம் இருந்து போய் பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லா நன்மையும் செய்வார் ayyappan. அதை தவிர இன்னொரு தவறு எல்லாரும் செய்யறாங்க. என்ன அப்படின்னா, அந்த சுவாமி ஆரத்தி காட்டும் போத எல்லாரும் அந்த ஐயப்பனோட டாலரை கொண்டு போய் அந்த நெருப்புக்கு முன்னாடி காமிச்சு அப்படி தொட்டு கும்பிடுறாங்க. அதுதான் அது வந்து தவறான விஷயம். அதை பண்ணவே கூடாது. ஐயப்பனே கடவுள் தான். அவர் உன்னோட என்ன சொல்லுவாங்க, உன்னோட மார்புல தான் வந்து மாலையா தொங்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும் போது அவரை கொண்டு போய் எதுக்கு நெருப்புல நீ காட்டுற? அது பண்ணக்கூடாது. வெறும் கையால தொட்டு உன் கண்ணுல ஒத்திக்கோ, அதுதான் வந்து விஷயம். டாலரை கொண்டு போய் சூட்டுல கொண்டு போய் அந்த நெருப்புல கொண்டு போய் காட்டுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் தவறான விஷயம். இதெல்லாம் யாரோ ஒருத்தர் செஞ்ச தவற அப்படியே எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அதனால அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இருமுடி. இருமுடி உன் தலையில ஏறிடுத்து அப்படின்னாலே உன் தலையில வந்து ayyappan வந்துட்டான்னு அர்த்தம். அப்படிங்கும் போது ஐயப்பனை நீ எப்படி பாத்துக்கணும்? ஐயப்பனை வந்து உன்னோட குழந்தைக்கு மேல, உன்னுடைய உயிருக்கு மேலாக நீ ஐயப்பனை அந்த இருமுடியை நம்ம மதிக்கணும். ஆனா சபரிமலையில நான் நிறைய விஷயங்கள் அனுபவிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா, நடைப்பிரயாணம் போயின்னு இருக்கோம், கரிமேலி ஏத்தத்துல எல்லாரும் ரொம்ப அப்படியே அவதிப்பட்டு நடந்துட்டு வருவாங்க. அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் உட்காந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் கையில குளுக்கோஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அதை சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பா நடக்கட்டும்ட்டு. ஆனா அப்ப நிறைய சுவாமிகள் நிறைய பக்தர்கள் பண்ணக்கூடிய தவறு என்ன தெரியுங்களா? இருமுடியை இடது கையில புடிச்சுப்பான், வலது கையில வந்து அவன் கொடுக்குற குளுக்கோஸையோ அவன் கொடுக்குற திராட்சையோ அவன் கொடுக்குற என்ன பண்ண தின்பண்டத்தையோ அதை வாங்கிட்டு அப்படியே வாயில போய் சாப்பிட்டதோட இல்லாம அந்த மேல ஒட்டி இருக்கிற விஷயத்த நாக்கால ஒரு நக்கு நக்கிட்டு அப்படியே இருமுடியை தொடுவான். அது வந்து எவ்வளவு ஒரு தவறான விஷயம். அது வந்து நம்ம தெரிஞ்சு பண்றோமோ தெரியாம பண்றோமோ அதை வந்து தவிர்த்துருங்க, அதை பண்ணாம இருங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு அவன் கொடுக்கறத வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இருமுடியை இறக்கி உங்க தோல் மேல வச்சுட்டு நீங்க அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பக்கத்துல இருக்க சுவாமிகளை கையில தண்ணியை விட சொல்லி கையை சுத்தம் பண்ணிட்டு உடம்புல தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இருமுடியை தொடணும். காரணம் ஏன் அப்படின்னா, இருமுடிங்கிறது ayyappan. ஐயப்பனை வந்து நீ பல்லாக்கா தூக்கிட்டு போற சபரிமலைக்கு. அப்படி இருக்கும்போது நீ அதை வந்து எவ்வளவு வந்து ஐயப்பனை ப பக்குவமா பத்திரமா நீ பாத்துக்கணும். அதை முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு தவறான விஷயம், எல்லா நிறைய பக்தர்கள் பண்ணக்கூடிய விஷயம், அந்த தவறை செய்யாதீங்க. சபரிமலையில போய் தரிசனம் பண்றான், ஐயப்பனை பார்த்து முடிச்ச உடனே அவனுக்கு வீட்டு ஞாபகம் வந்துடும். வீட்டு ஞாபகம் வந்ததோட மட்டும் இல்லாம என்ன பண்றான்னா, சபரிமலையிலேருந்து இறங்கும் போதையே கீழே வந்து பம்பாலேயே வந்து என்ன பண்றான்னா மாலையை கைட்டி போட்டுறான். அது வந்து பண்ணவே கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். தயவு தயவுசெய்து சொல்றேன், எந்த இடத்துல நீங்க இருமுடி கட்டுறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்க மாலையை கைட்டுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். முடிஞ்சதுன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அதை பண்ணறது கிடையாது. சபரிமலையிலேயே அப்படியே பம்பாலேயே கைட்டி போட்டுட்டு அப்படியே போறது. வீட்டுக்கு வேண்டிய பொட்டலங்கள்லாம் என்ன இருக்கோ எல்லாம் வாங்கிட்டு வருது. நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது தவறு சொல்லல, வீட்டுக்கு உன் குடும்பத்துக்கும் மனைவி மக்களுக்கு வாங்கிட்டு வர்றது நல்ல விஷயம்தான். ஆனா விரதம்ங்கிறது உனக்கு இன்னும் முடியல, அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும். நீ எந்த இடத்துல மாலை போட்டியோ அந்த இடத்துக்கு வந்துட்டு கற்பூர மாரதி காமிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீ மாலையை கைட்டணும். அதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதை தவிர இன்னொரு விஷயம் பண்றாங்க எல்லாரும், என்னன்னா வந்து நம்ம வந்து குருசாமி வந்தாதான் மாலை போட்டுக்கணுமா, மற்ற சமயத்துல மாலை போட்டுக்கூடாதான்னு வந்து தவறான விஷயம். அப்படி பண்ணக்கூடாது. குருசாமி கையில போட்டுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி இல்லை அப்படின்னா உன் அம்மா கையில நீ மாலை போட்டுக்கலாம். ஏன்னா ஐயப்பனுக்கு பிடித்த தெய்வம்ங்கிறது அம்மா தான். அம்மாக்கு அடுத்ததுதான் குருசாமி எல்லாமே. அம்மா வந்து மாலை போட்டு விடுறான்னா அம்மா கையில மாலை போட்டுங்க. திருப்பி மலையிலேருந்து வந்தோம்னா அம்மா கையால கைட்ட சொல்லுங்க மாலையை. ஏன்னா அம்மாவை பொறுத்த வரைக்கும் அம்மாக்கு எந்த ஒரு தோஷம் எந்த ஒரு தீட்டும் கிடையாது. அம்மா பெத்தவ, ayyappan வந்து மதிக்கக்கூடிய முதல் தெய்வம் அம்மா தான். அப்படிங்கும் போது அம்மா கையால் நீங்க மாலை போட்டு மாலையை எடுத்துக்கலாம். சில பேருக்கு மனசுக்குள்ள இருக்கும், நம்ம குடும்பத்தை இங்க விட்டுட்டு வந்துட்டோமே, இனிமே இந்த குடும்பத்தை யாரு பார்த்துப்பா, நம்ம வர வரைக்கும் யாரு பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா ayyappan வந்து அவருடைய வலப்புறம் இடதுபுறத்துல உள்ள கருப்பண்ண சுவாமி பெரிய கடுத்த சுவாமிக்கு கட்டளையிட்டது என்ன விஷயம் தெரியுங்களா? என்னுடைய பக்தன் ஒருவன் இன்று சபரிமலை கிளம்புகிறான், அவன் வீட்டுக்குள்ள வர வரைக்கும் அவன் குடும்பத்தை நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெரிய கருத்த சுவாமி சிறிய கருத்த சுவாமிக்கு வந்து ayyappan கருப்பண்ண சுவாமி எல்லாருக்கும் உத்தரவு பிறப்பிச்சிருப்பார் ayyappan. அப்ப வந்து அந்த கருப்பண்ண சுவாமி கேட்பார், இவன் தான் சபரிமலைக்கு இன்னைக்குதான் போறான், திருப்பி எப்படி உள்ள வராங்கிறது எனக்கு எப்படி தெரியும், நான் எவ்வளவு நாள் அந்த வீட்டுல இருக்கணுங்கும் போதுதான் அப்ப ayyappan சொல்லுவார், அவன் வீட்டை விட்டு கிளம்பும் போத அவன் தேங்காவை வாசல்ல உடைச்சிட்டு கிளம்புவான், திருப்பி வீட்டுக்குள்ள வரத்துக்கு முன்னாடி தேங்காவை உடைச்சிட்டு தான் வீட்டுக்குள்ள வருவான், அந்த சத்தத்தை கேட்ட உடனே நீங்க கிளம்பிடலாம் அப்படிம்பார். அதனால்தான் நம்ம இருமுடி கட்டிண்டு பிரயாணத்தை தொடங்கும் போத கையில ஒரு தேங்காவை வாசல்ல உடைக்கிறதோட ஐதீகம் வந்து அதுதான். அதாவது அந்த கருப்பண்ண சுவாமிக்கு தெரியுமா, இந்த தேங்காவை உடைச்ச உடனே இந்த பக்தன் வந்து சபரிமலைக்கு கிளம்பிட்டான், அப்ப அவன் குடும்பத்தை நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த பக்தன் கிளம்பின தருணத்திலேயே அந்த கருப்பண்ண சுவாமி வீட்டுக்குள்ள வந்து காவல் தெய்வமா நம்ம குடும்பத்தை காப்பாத்துவாராம். அதே மாதிரி அவன் மாலையை போட்டுண்டு சபரிமலை யாத்திரா முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போத வாசல்ல ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வரான் பாத்தீங்களா, வந்ததுக்கு அப்புறம் கருப்பண்ண சுவாமி இந்த வீட்டுக்கு உரியவன் இந்த வீட்டுக்கு வந்துட்டான், இனிமே நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு கருப்பண்ண சுவாமி கிளம்பிடுவாராம். இதுதான் ayyappan வந்து இந்த கருப்பண்ண சுவாமி பெரிய கிடத்த சுவாமி சிறிய கிடத்த சுவாமிக்கு விட்ட கட்டளை. அப்படிங்கும் போத நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குடும்பத்துல ஒருத்தர் சபரிமலை போயிருக்காரு அப்படின்னா அவன் குடும்பத்தை பார்த்துக்க ஐயப்பனோட தூதர்கள் இருக்காங்க. அப்படிங்கும் போது நம்ம ஏன் கவலைப்படணும்? அதனால ayyappan வந்து கண்கண்ட தெய்வம். ஐயப்பனை வந்து மனசுக்குள்ள நம்ம தியானம் பண்றதோட இல்லாம ஐயப்பனை எண்ணி எண்ணிக்கெல்லாம் நினைக்கிறோமோ, எந்தெந்த வருஷம்லாம் நம்ம நினைக்கிறோமோ அந்த அந்த வருஷம்லாம் நம்ம விரதத்தை வந்து நல்லா கரெக்டா இருந்தோம் அப்படின்னா ayyappan கொடுக்கக்கூடிய அந்த வெகுமானம்ங்கிறது ஜாஸ்தி.
Ayyappan நம்ம மனசுல என்ன பெரிய கோரிக்கை வச்சாலும் நிறைவேற்றி வைப்பான். இதை வந்து நீங்க நம்பிக்கையோட பண்ணி பாருங்க சார், நிச்சயமா அதுக்கு உண்டான சந்தோஷத்தை நீங்க அனுபவிப்பீங்க. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இதை பார்த்ததோட நிறுத்திக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க கூட வர சக ஐயப்ப தோழர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்துட்டு இதுல இருக்கக்கூடிய விஷயத்துக்கு பயன் முடிஞ்சுது அப்படின்னா நீங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது தவிர வருகிற புத்தாண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிற புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய ஆண்டாக அமையட்டும். அதை தவிர பித்ருக்கள் ஆசீர்வாதத்தால, குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தால, ஐயப்பனோட ஆசீர்வாதத்தால நீங்களும் உங்க குடும்பத்தாரும் சகல சௌபாகியத்தோட, நீண்ட ஐஸ்வர்யத்தோட, தேகபலத்தோட, பாதபலத்தோட, நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம ஐயப்பனோட ஆசீர்வாதத்தால தீர்காயுசா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கும் நேயர்களே, நன்றி, வணக்கங்கள்.